யார் அது வரப்பு கொத்துறது?
நான் தான் கொத்துறேன் எங்க கொல்லையில.
என்ன உங்க கொல்லையில கொத்துனா இந்த மேனியே வாய்க்காவை கழிச்சு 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 ஏத்திக்கிட்டே வர்றீங்களா? எதுக்கு ஏத்திட்டு வர்றீங்க?
நீங்க
பழைய வரப்பு எங்க இருக்கு? பழைய வரப்பு இங்க இருக்கு. நீ இம்மா தூரம் எதுக்கு தே கொத்திட்டு வர்ற நீங்க?
நீங்க ட்ரக்கை விட்டு ஏற ஓட்டி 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 அந்த மண்ணு பூரா எங்க கொள்ளை அந்த வரப்பு அரிச்சிக்கிட்டே வந்துடுது.
இதே பொழப்பா இருக்கு. ட்ரக்கு விட்டு நாங்க நாங்க ஒரே நேரா தான் இருக்கு. ட்ரக்கு நாங்க எங்க விட்டு ஓட்டிட்டு இருக்கோம்? ட்ரக்கு இங்க பாரு, இங்க பாரு, ஒரே மட்டமா தானே இருக்கு.
நீங்க ட்ரக்கு
நீ கொத்துனது தான் தனியாக இருக்கு.
நீங்க
நீ வந்தாலும் உங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்தாலும் பாதி கொத்தி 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 இப்படி பாதி வாய்க்காவை கழிச்சிட்டு வந்துட்டீங்க. இப்படி ஏன் இப்படி கொல்லை சேர்க்க அலையிறீங்க நீங்க?
நாங்க கொல்லை சாக்க அலையில, நீங்க தான் ட்ரக்கு விட்டு ஓட்டி அந்த மண்ணு அப்படியே இருந்தா அந்த வரப்புல படம் அந்த வரப்பாக்கி ஆக்கிட்டு வந்துட்டீங்க.
இந்த தியான
நீங்க தான் இங்க
இந்த வரப்பு இப்போ எம்மா அகலம் இந்த வரப்பு இருக்கு. இந்த அகலம் அங்கே இருக்குதா? இங்கே இங்கே எம்மா அகலம் இருக்கு, இங்கே எம்மா அகலம் இருக்கு, இங்கே எம்மா அகலம் இருக்கு. இதை ஏன் இப்படி கொத்தி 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 சேர்த்துட்டு வரீங்க? இந்த மேனி இந்த மேனி கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டா அவள் பொம்பளையா இருக்கிறா, அவள்கிட்ட போய் ஏமாத்திட்டு வந்துடலாம்.
இந்த அந்த வரப்பு பூரா அது முன்ன சின்னதா இருந்தது. நீ தான் வேணும்னே வந்த. ஆமா ஆமா,
தினம் ரெடியாக சேர்க்க அலையிறீங்க.
ஒன்னுட்ட ஏமாத்தவே முடியாது. நீ தான் ட்ரக்கை விட்டு ஓட்டி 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 மண்ணு சேர்ந்து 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 இதுல பாரு, இது பூரா இம்மா தூரம் வரப்பாக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம். ட்ரக்கு எங்கே விட்டு? இங்கே பாரு, ஒரே மட்டமாக இருக்கு.
நீங்க தான் வந்து இங்க வந்து வரப்பு ஆத்திக்கிட்டே வந்துடுறீங்க.
நாங்கள் ஆமாம், நாலு பேர் ஆயிடுச்சு அந்த காட்டு, நாலு பேர் நாலு குடும்பம் பண்ணுறவனால ஆயிடுச்சு அந்த காட்டு.
இங்க இம்மா தூரம் வந்துட்டீங்க நீங்க தான்.
இந்த மாதிரி நான் நாங்கள் செஞ்சது தப்பா, நீங்கள் செஞ்சது தப்பான்னு.
போய் அழிச்சிட்டு வா. நீ அளந்துக்கலன்னா ஆளை வச்சு ஆளை எடுத்துக்குவோம்.
இங்கே பாரு, நீ போய் ஏன் நான் அழைக்கணும்? ஏன் நான் போய் அழைச்சிட்டு வரணும்? நீ போய் அழைச்சா போய் மணியார் அழைச்சா போய் பணத்தை கட்டி மணியார் அழைச்சாந்து அல நீ பணத்தை கட்டி.
நான் ஏன் கட்டுவேன்? நானா நீ தானே இருக்குங்கிற, நீ தான் கட்டணும்.
நீ இருக்குன்னா இந்த மணி கொத்திக்கிற இந்த மணி இந்த பாதி வரப்பு இங்கே இருக்கு. இதை கழிச்சு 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 நீ இப்படி சேர்த்துட்டு வர்ற. எதுக்கு இப்படி சேர்த்துட்டு வர்றீங்க?
நான் எங்க எங்க கொள்ளைய தான் நான் வெட்டுறேன்.
எதுக்கு சேர்த்துட்டு வர்றீங்க? ஆ இங்கே கேட்க ஆள் இல்லை இருக்கா, பொம்பளையா கிடக்குறா, ஏமாத்தி விடலாம்னா
உங்க கொள்ளையில வந்து நான் வெட்டல. உங்க கொள்ளைய நான் வெட்டல, எங்க கொள்ளையில தான் நான் வெட்டுறேன்.
என்ன? உன் கொல்லைய வெட்டணும்னா நீ இங்கெல்லாம் வெட்டணும், இங்கெல்லாம் வெட்டணும், இங்கெல்லாம் வெட்டணும்.
எம்மா பில்லு கிடக்கு, நான் பில்லு வெட்டுறேன். ஏ இந்த பக்கம் இல்லையா வரப்பு?
இந்த ஏன் இந்த வரப்புல ஏன் உம்மா வரப்ப ஏன் வெட்டி எடுக்கிற நீனு?
வாய்க்கால இது தண்ணி போகணும். நான் தண்ணி விட்டு விடணும், அதுக்காக வரப்புல இருக்க பில்லை கொத்துனா உனக்கு என்ன?
அதுக்கு வரப்பு நீ ஏன் வரப்புல அதுக்குன்னு உம்மா வரப்ப ஏன் வெட்டுற?
நீ எதுக்கு வர?
அம்மா வரப்ப எதுக்கு வெட்டுற வேண்டிய காரணம் என்ன?
அம்மா வரப்பெல்லாம் வெட்டல, பில்லை தான் வெட்டி எடுக்கிறேன். நீங்க தான் வரப்ப சேர்த்து சேர்த்து கொள்ளைய சேர்த்து சேர்த்து இருந்தா வந்துடுறீங்க.
ஆ நீ வெ வெட்டாத. நாங்கள் சேர்த்துட்டு இருந்தானே வரல. இங்கே பாரு, இப்படியே பர பரப்பிட்டு உம்மா இடம் கிடக்குது. நாங்கள் ஒரு நாள் சேர்த்துட்டு வரல. உம்மா இடம் இங்கே உம்மா அகலம் இருக்குது. நீ தான் வெட்டிட்டு இப்போ உம்மா தூரம் கழிச்சிட்டு வர்ற. எப்போ பாரு, உங்கள் வீட்ல இருந்து யார்
ஏர் ஓட்டும் போது ஓட்டும் போதெல்லாம் மண்ணு சேர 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 நீங்க அதை அப்படியே கொள்ளை அதை வரப்பா நினைச்சிட்டு நீங்க வந்துடுறீங்க.
உங்கள் வீட்ல இருந்து யார் வந்தாலும் இந்த மாதிரி வெட்டி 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 இங்கே இது ஒரு இங்கே ஒரு ரெண்டு கோணையாக போய் கிடக்கு, இங்கே ஒரு ரெண்டு கோணையாக வெட்டி நீங்கள் தான் வெட்டி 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 கழிச்சிட்டு வர்றீங்க.
இந்தாண்டா அது தண்ணி கட்டும் போது முன்ன பின்ன வரதான் செய்யும்.
நீ நீங்கள் யார் வந்தாலும் இதே வேலையை தான் நடக்குது.
ரெண்டு மண்ணு கொட்டி வைக்கும் போது முன்ன பின்ன வந்தா அப்படிதான் செய்யும். அதுக்குள்ள என்ன செய்யுது? போய் அழைச்சிட்டு ஆள் அழைச்சிட்டு வா, நாலு பேர்.
வேணாம் நீ போய் அழைச்சா நான் ஏன் போய் அழைச்சாரணும்?
நீ அழைச்சா
நீ போய் அழைச்சா போய் மணியாருக்கு பணத்தை கட்டி நீ போய் அழைச்சா நான் ஏன் போய் அழைச்சிடணும்?
அழைச்சிட்டு வா, போய்
நானும் அந்த மாதிரி திருட்டு வேலை செய்கிறேன். கொத்தி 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 இடம் காலையிறேன், தேனா ஆறு அடியாக சே காலையிறேன். நீயே போய் அழைச்சா, நீயே போய் அழைச்சா, நீ போய் அழைச்சா யாரை போய் அழைச்சாருன்னுமோ போய் அழைச்சா போய் மணியாரை காட்டுவா.
ஆள் அழைச்சிட்டு வா, பணம் கட்டு. நீனும் பணம் கட்டு, நானும் கட்டுறேன். நான்லாம் கட்டல, நீனு போய் அழைச்சிட்டு வா. நீ நாலு பேர் அழைச்சா நான் நாலு பேர் அழைச்சிட்டு வரேன்.
அப்போ நீ வேலை செய்யாத, நான் வேலை செய்ய விட மாட்டேன், நான் மறிக்குவேன்.
ஆ நான் வெட்டு வந்தா நீ என்ன பண்ணுவ?
ஏன் நீ தண்ணியும் விட முடியாது, ஒன்றும் முடியாது. நீ வெட்டுறத நான் பார்க்குறேன்.
நீ நான் நான் தண்ணி விடணும், என் கொல்லை காய போகுது.
ஏன் நீ போய் மணியாரை அழைச்சாந்து விட்டு ஏன் நீங்களே போய் ஆளை அழைச்சாந்து அளந்து விட்டுட்டு நீ வெட்டிக்க. நான் வெ வெட்ட வேணாம் இல்லை. மணியாரை போய் பணத்தை கட்டு அழைச்சா மணியாரை அளந்து அறுத்து காட்டுட்டோம். அதில் கம்பி வேலி விட்டுட்டு ஆ அழைச்சிக்கலாம்.
நான் போய் இம்மா பணம் கட்டி மணியாருக்கு பணம் கட்டி வந்து அவர் அளந்து மூணு மாசம் கழிச்சு அளக்குற வரைக்கும் என் கொல்லை சும்மா கிடக்கும். நீ வேடிக்கை பார்க்கலான்னு பாக்குறியா?
அது எனக்கு தெரியாது. நான் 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 மறிச்சு விடுவேன்.
ஏன் பயிர் நான் நான் வச்ச பயிர் வீணா போறதா?
நான் விட மாட்டேன், நான் மறிச்சு விடுவேன். நீங்க ஏன் வரப்ப அம்மா தூரம் ஏன் கொத்திட்டு வர்றீங்க?
நான் வச்ச பயிர் வீணா போயிடும்.
எதுக்குமா வரப்ப வச்சுட்டு நீங்க போற இடமெல்லாம் இப்படியே தான் வம்பு பண்ணிட்டு வர்றீங்க.
நீ என் பயிர் வீணா போயிடும் பாக்குறிய? நீ மட்டும் என்ன, எங்க உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆ ஆமா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
நல்லா தெரியும் உன்னை பத்தி எனக்கு.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
ஆ
ஆ யார் வந்து நீங்க ஒரு முடிவு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெட்டுங்க. நீங்க என்ன தண்ணி வேணாலும் விடுங்க, என்ன வேணாலும் விடுங்க.
அது எம்மா நாளைக்கு சும்மா இருக்க முடியும்?
ஆ அதுக்குன்னு அதுக்குன்னு நீங்க போற இடம்லாம் நீ நீங்க போற இடம்லாம் ஏமாத்திட்டு வரமேனு என்னட்டு ஏமாத்தலான்னு பாக்குறீங்க.
எத்தனை நாளைக்கு? பயிருக்கு தண்ணி விடுறது இல்லையா? என் பயிர் வீணா போதுமா? என்ன நான் நீ தான் ஏமா உன்னை பத்தி எனக்கு தெரியாது. இது மாதிரி ஏமாத்தி ஏமாத்தி சண்டை வளர்க்குறேன்னு பாக்குறியா?
ஆமா ஆமா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஆமா, நான் இப்பதான் சண்டை சிரிச்சு தான் சிம்ம சிரிச்சு போய் கிடக்குறேன்.
ஆ ஆமா ஆமா, நான் தான் முன்ன சீமை சிரிச்சு போய் உக்காந்துருக்கிறேனே.
ஆ அது ஊர் ஊர் உலகம் சிரிச்சு போய் அப்ப நான் கிடக்குறேன்.
ஊர் உலகம் சிரிச்ச கதெல்லாம் உன் கதெல்லாம் எனக்கு தெரியும் போ.
ஆமா ஆமா, உன் கதையும் எனக்கு தெரியும் போ.
ஆ உன் கதை எனக்கு தெரியாதா?
உன் கதையும் எனக்கு தெரியும். நான் யார் நாலு சனங்களுக்கு தெரியும், யாரை பத்தி யாருக்கு என்னன்னு நாலு சனங்களுக்கு தெரியும்.
அதான் அதான் சனங்கள் நாலு பேர் அழைச்சிருவோம் அழைச்சிட்டு இருந்தீங்கன்னா தெரியும் அந்த கதெல்லாம்.
நீ சொல்லி தெரியும். நீனும் போய் அழைச்சா நாலு பேரை போய் அழைச்சா தெரிஞ்சுட்டு போட்டோம்.
நீ போ.
உன் கதையை வண்டி நீ ப அப்படியே வச்சுக்கிட்டு ஆள் அழைச்சா வந்து அளந்து விட்டுட்டு நீ அடுத்த வேலையை பாரு. இந்த தண்ணி விட நான் விட மாட்டேன்.
சும்மா என்னெல்லாம் இருக்கக்கூடாது உங்களுக்கு. நான் தண்ணி கிடக்க தண்ணி கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக மறிக்கிறதுக்காகவே நீ இந்த மாதிரி பண்ற.
எனக்கு நல்ல எண்ணம் தான். நான் மறிக்கிறதுக்கெல்லாம் இல்லை, எனக்கு நல்ல எண்ணம் தான்.
ஆ
நீங்கள் இது மாதிரி கொத்திக்கிட்டு என் இடத்த பூரா பாதி சேர்த்துட்டு வரப்ப கொத்தி விட சேர்த்துக்கிட்டே வருவீங்க. நீங்கள் வச்சிங்கன்னு நாங்கள் விட்டுட்டு போவோங்களா? இந்த மாதிரி இடத்துக்கு அலையிறீங்க பாரு, தினம் அரை அடியாக சேர்க்குறீங்க. எதுக்கு இப்படி இடத்துக்கு அலையிறீங்க? ரவிக்கு படுத்து காலைல எழுந்திரிக்கிறது நிலமை இல்லை மனுஷன் வாழ்க்கை.
நான் இடத்த அழுகல, நான்லாம் இடத்துக்கு அழியல.
இது சொத்து சொத்துன்னு சொத்துன்னு அலையிறீங்க, வரப்பு வரப்புன்னு அலையிறீங்க.
எனக்கெல்லாம் வேண்டியதில்லை, இடமே வேண்டல, அறவே இல்லை. நான் வரப்பதான் கொத்துனேன், பில்லை தான் கொத்துனேன், தண்ணி அடிச்சு எனக்கு அறவே வேண்டல.
ம் ம் பில்லு எங்கே கொத்திருக்கு? அதுக்கு மும்மாடியா?
நீ உன் கதை தெரியாதா எனக்கு? நீ தான் வேணும்னே இந்த பெரிய அம்மா பெரிய வரப்பாக்கிருக்க.
உன் கதை எனக்கு தெரியாது.
அண்ணன் தள்ளி தள்ளி தள்ளிட்டு வந்துட்ட.
ஆமாம், இப்போ உன் கதை தெரியாது. இந்த கதையை பாரு, இந்த கதையை நாலு பேர் ஆச்சு வந்து காட்டு.
ஆ ஆச்சு அந்த நாலு பேரை காட்டுவோம்.
உன் கதையை யார் கதைன்னு யார் கதைன்னு அப்புறம் தெரிஞ்சுவிடும்.
பில்லு பெற்றிருக்கனா, நான் வரப்பு சேர்த்துருக்கனா, கொல்லை சேர்த்தனான்னு.
நாலு பேர் ஆச்சு வந்து காட்டு.
ஆமா ஆமா, ஒரு கொத்து மண்ணு வெட்டி அதில் வரப்பு சேர்த்துட்டு கொல்லை சேர்த்துட போறாங்க போயேன். இதெல்லாம் ஒரு கதைன்னு பேசுற நீ.
ஆமாம், இந்த இந்த புது வரப்பு, இந்த வரப்பு எங்கே இருக்குது? இப்போ நீ வெட்டினது எங்கே இருக்குது?
இதுல ரவ ரவ ஒன்று பில்லு சேர்த்தனத்துல இல்ல, இப்ப ரவ பில்லு சேர்த்தனத்துல நல்லா நல்லா அளந்து அளந்து பாரு.
அரை அடி அரை அடி போயிட்டுது, அரை அடி போயிட்டுது. ஆ ஆ
நான் வேணாங்களே, ரவ பில்லு சேர்த்தனத்துல எம்மா கொல்லை சேர்ந்து இல்லை எம்மா நான் பெரிய ஆள் ஆயிட போறேன். இது ஒரு கதைன்னு பேசுற.
நீ தான் அது அதுக்கு தான் ஆள் இருங்கியா?
ஆ ஆமா ஆமா வே
இதுக்கு தான் ஆள் இருங்க. புருஷன் முண்டாட்டி தியானம் உன் புருஷன் வந்தாலும் இது மாதிரி அரை அரை அடி கொத்திட்டு தான் வர்றாரு. நீ வந்தாலும் அரை அரை அடி கொத்திட்டு தான் வர்ற.
ஆமா ஆமா, இதே வேலை. நீ ஒரு பொம்பளை மெனக்கெட்டுட்டு வந்து, ஒரு பொம்பளை மெனக்கெட்டுட்டு வந்து நீ மறிக்கிற.
தண்ணி நான் இறக்க விட மாட்டேன். ஆமாம், நீ ஒரு பொம்பளை வந்து இது பண்ற பாரு.
ஆ ஒரு பொம்னாட்டி மெனக்கெட்டு வந்து நீ மறிக்கிறியா?
நீ ஒரு பொம்பளை மனக்கத்து இது பண்ற வேலையா? நீ ஒரு குடும்பக்காரி, இது ஒரு குடும்பக்காரி பண்ற வேலையா இது?
ஆ ஒரு குடும்பக்காரி பண்ற வேலையா இது?
நீ குடும்பக்காரி பண்ற வேலையா இது?
ஆ கொல்லையில ப பயிர் வைக்கிறதானே, பயிர் வச்சு தண்ணி இறக்காத மறிக்கிறியா?
நீ குடும்பக்காரி பண்ற வேலையா இது?
ஒரு குடும்பக்காரி பண்ற வேலையா இது?
நீ குடும்பக்காரி இந்த மாதிரி
பாரு, நான் வந்து தண்ணி விட போறேன், நான் கொத்த தான் போறேன்.
நீ விட முடிய முடியாது. நான் விட முடியாது.
கொல்லை வாய்க்கால சுத்தம் பண்ணிவிட்டு, நான் வாய்க்கால சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி விட தான் போறேன்.
நான் மறிப்பேன் தான், நான் மறிப்பேன் தான். நீ என்ன இதே இதே நடக்க நேரம் நீங்க கொல்லைக்கு வந்தாலே இந்த மாதிரியே தான் பண்ணி வச்சுட்டு போறீங்க.
நான் தண்ணி விட தான் போறேன்.
அரை அரை அடியா தேனா சேர்த்து சேர்த்து சேர்த்து.
நீ நாலு பேர் அழைச்சிட்டு வா, அப்புறம் பேசிட்டு போ.
ஏன் நீனு போய் அழைச்சா?
இப்போதைக்கு தண்ணி எல்லாம் மறிக்க முடியாது.
நீனு போய் அழைச்சா? நான் ஏன் போய் அழைச்சிட்டோம்? நான் திருடுனேனா?
நீ நாலு பேர் நீ தான் சொல்ற.
நான் திருடுனேனா? பொய் சொன்னேனா?
நான் என்ன உன் கொள்ளைய திருடிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன்?
நான் உன் திரு கொல்ல திருடுனேனா? என்ன போய் ஆளாச்சா?
இல்லை உன் கொள்ளைய எடுத்தா வந்துட்டேன்?
உன் கொல்ல நான் திருடுனேனா? என்ன போய் ஆளாச்சாங்கிற?
இல்லை உன் கொள்ளைய நான் எடுத்துட்டு வந்துட்டேனா?
நீ தான் போய் ஆளாச்சாரணும். நீ தானே கொத்துன, நீ தான் இந்த இந்த அக்கப்போர் வேலை பண்ற, நீ தான் போய் அழைச்சாரணும்.
இப்ப நான் உன் கொள்ளைய திருடிட்டு வந்துட்டேனா? நான் ஒரு அக்கா போற வேலையும் பார்க்கல, தண்ணி பாய்ச்சதான் வந்தேன்.
ஆ நீ தண்ணி பச்சை நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன்.
நீ வேணும்னா போய் ஆளாயிடுச்சு, நான் கொத்து வந்தா நீ என்ன பண்ண? உன்னால ஆபத்தை நீ பாத்துக்க போ.
நீ கொத்த முடியாது. ஆமா, நீ ஒன்னாலும் ஆண்டறதுக்கு நான் விட முடியாது.
போ முடியாது முடியாது.
நீ விட முடியாது.
என்ன நினைச்சிட்டு இருக்க?
போய் நீ எவனோ வேணாலும் அழைச்சா, நீ போய் எவனோ வேணாலும் அழைச்சா, நீ நீ போய் எவனோ வேணாலும் அழைச்சா நான் விட முடியாது.
முடியாது முடியாது. நான் விட்டு நீ வேணா போய் ஆள் அழைச்சிரு, நான்லாம் அழைக்க முடியாது. ஆ
யாரு நீ? இந்த மாதிரி நீ என்ன அம்மா, என்ன பொம்பளை நீ?
நான் வெட்டுவேன் தான். ம் என்ன நீ பொம்பளை?
ம் விட மாட்டான். நீ நல்ல பொம்பளையா இருந்தா போய் ஆள் அழைச்சாந்து நீ மடிச்சு விட்டுட்டு நீ வந்து எனக்கு என் இடத்த அளந்து விட்டுட்டு நீ வெட்டு.
நீ நல்ல பொம்பளை என்ன போய் ஆளை அழைச்சிட்டு வந்துரு. நீ போய் அழைச்சிட்டு வா. நான் என்ன சொல்றேன்னா நீ போய் ஆளை அழைச்சா ஆளை அழைச்சிட்டு வா.
நான் விட முடியாது. நீ போய் அழைச்சா ஏன் நான் என்ன பண்ணா?
நீ அழைச்சிட்டு வா போய் ஆளு.
நான் என்ன பண்ணா? நீ தான் போய் அழைச்சாரணும்.
நான் என்ன பண்ணேன்? நான் மட்டும் என்ன பண்ணேன்?
ஏன் நான் வந்து உன் வீட்டுக்குள்ள இருக்க பண்டத்தை எடுத்துட்டு வந்துட்டான்.
வாய்க்கால தான் செத்துறான்.
என்ன போய் ஆள் அழைச்சாங்கிற?
நீ போய் ஆளை அழைச்சிட்டு வா. உன்கிட்ட பேசலாம் என்னால முடியல.
நீ வெட்ட முடியாது. உன்கிட்ட பேச என்னால முடியாது.
உன்கிட்ட பேசல என்னால முடியல. போ, உன்னால முடியல, நீ போ.
ஆ விடு, விட மாட்டேன். விடு, நீ விடு, போ. நீ போய் யானை ஆச்சாரமா போய் ஆச்சா. ஏன் ஆயா உலகத்துல கண்டா உம்மா பெரிய பொம்பளை நான் கண்டதே இல்லை.
ஏ ஆயா, நீ என்ன இம்மா பெரிய ஆளா இருக்கிற? ஒன்னாட்டம் நான் பார்த்ததே இல்லை.
ஆயா ஆயா
ஒன்னாட்டி நான் இது வரைக்கும் ஒருத்தரையும் பார்த்து நான் மம்டியை பிடிக்க வச்சுட்டேன். ஏன்னா அவ்வளோ பெரிய ஆளா?
ஆமா, நான் பெரிய ஆளு தான்.
ஆ நீ பெரிய ஆளான்னு கேட்கறேனா?
எனக்கு இங்க அடி ஆளு வச்சிருக்கா. நீ பெரிய ஆளு.
நீ பெரிய ஆளா?
ஆ நீ பெரிய ஆளு.
ஆளு நீ அழைச்சிட்டு வர்றது, நீ அழைச்சிட்டு ஆளு, நான்லாம் அழைக்க முடியாத ஆளு.
நீ பெரிய ஆளு. நீ போய் அடிச்சா, நீ போய் அடிச்சா. நான் ஏன் அடிச்சாரணும்? நான் அடிச்சார முடியாது.
ஏன் கொல்லையில கொத்துறது நான் ஏன் ஆள் அழைச்சாரணும்?
நீ ஏன் உன் கொள்ளையை தான் நீ கொத்தணும்? இந்தாண்ட வரப்பெல்லாம் கொத்திட்டு ஊரான்ட்டு வரப்பெல்லாம் நீ கொத்திட்டு வர முடியாது.
ஆ வரப்பு இல்லை இது. இது நான் பில்லு தான் சத்துனா.
நீ வரப்ப கொத்தி இருக்க போய் நாலு பேர் அடிச்சா.
நாலு பேர் போய் அழைச்சிட்டு வந்து காட்டு.
ஏன் ஆயா, நான் தர முடியாது.
கொண்டா நீ குடு. நீ ஏன் மம்டியை வாங்கிட்டு போற நீ?
நீ தர முடியாது. நீ போய் எவனை வேணாலும் போய் அழைச்சிட்டு வா.
ஏன் அவ்வளோ பெரிய ஆளா நீ?
ஆமா, நீ நீ குடு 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 குடு.
கொண்டா நீ குடு. தர முடியாது போ.
என்ன நீ? நீ உன்ன பொம்பளையாடி பொம்பளையாடி?
ஒன்னாட்ட முடியாது. பொம்பளையாடி நீ? நீ போ. எனக்கு தெரியும், நல்லா தெரியும்.
உன் கதை எனக்கு தெரியும்.
உன் கதையும் எனக்கு நல்லா தெரியும்.
உன் கதை எனக்கு தெரியும். என் கதை தெரியும். நான் இப்போ இப்போ ஊர் வளர்க்காம சிரிச்சா கிடக்குறேன்.
கொல்லையில நாங்க வேலை செய்ய வந்துட்டாலே போதும், கொல்லைக்கு வேலை செய்ய வந்துட்டாலே போதும் வந்துருவ நீ.
ஊர் வளர்க்காம சிரிச்சா கிடக்குறேன். நான் நீ வந்தாலே இந்த மாதிரி.
மின்ன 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 வந்துருவ.
ஆமா ஆமா, நீங்க நீங்க வந்தாலே நீங்க வந்தாலே ஒண்ணு கல் எந்தாண்ட வைப்பீங்க, இல்லைன்னா மரத்துல மரம் வெட்டுறம்பீங்க, இல்லைன்னா வரப்பு ஓட்டிட்டு போவீங்க.
ஏ என்ன பேசலாம், எதை வச்சு வம்பு வளர்க்கலான்னு வந்துருடி. ம் ஆ அதான் அதான் நாங்க கொல்லைக்கு ஆளை தலையை கண்டுட்டா போதும் வந்துருவா சண்டைக்கு.
நீங்க வந்தாலே இதான் வேலை. அதான்.
மலு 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 சண்டைக்கு வந்துருவா.
ஆமா ஆமா, அது ஆள் இல்லாத குடும்பம் அம்போங்கிறாங்க பேர். அது உண்மைதான்.
ஆமா ஆமா,
கேட்க ஆள் இல்லைன்னு வர்றது. நீங்களே ஆள் இருக்கங்கிற திமுறில் வெட்டி கிடச்சிட்டு போயிடுறது.
ஆளை கண்டா போதும் வெட்டி கிடாச்சு போயிட வேண்டியது, வந்துட வேண்டிய மின்ன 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 வந்துட வேண்டியது.
ஆ அதான் நீ போய் அழைச்சா மணியா அழைச்சாந்து அளந்து விட்டுட்டு நீ தண்ணி தான் விடு.
அப்பா இவள் ஒன்னுகிட்ட முடியலடி ஐ என்னால. நீ ஆள் இல்லைன்னா என்ன, நீ ஒரு ஆள் போதுண்டி, ஒன்னுட்ட சமாளிய என்னால முடியல.
ஆமாம் ஆமாம், ஒன்னுட்ட சமாளிக்க என்ன?
ஆ ஆமா, நீ குடுத்தனக்காரி, நீ பேசுற, நீ குடுத்தனக்காரி மாதிரியா இருந்தா தெரியும்.
குடும்பக்காரி மணியை பேசுகிற நீ? குடும்பக்காரி மணி நீ குடுத்தனக்காரியா? நீ நீ குடுத்தனக்காரியா இருந்தா இந்த மாதிரி நீ குடுத்தனக்காரியா இருந்தா இந்த மாதிரி வெட்டுவியா?
நாலு பேரை அழைச்சிட்டு வந்து காட்டு போய் போ. ஆ ஆ வெட்டுறேன் நான் வெட்டுறேன், உன் வேலையை நீ போய் பாரு போ.
விட்டுட்டு நீ வந்து இது பண்ணு. மணியார் நாளைக்கு வந்து அளந்து விட்டுட்டு நீ ஏன் வெட்ட விட மாட்டேனா?
ஆ ஆ நீ போடி, விட்டுட்டு போ, நீ முடியாது அதெல்லாம்.
நான் வெட்ட விட மாட்டேன். நீ ஆ நீ போய் யார் வேணாலும் போய் அழைச்சா. ஆ இங்கே பாரு, நான் ஆஹா நான் வெட்ட விட முடியாது.
இங்க பாரு.
நீ போய் யார் வேணாலும் அழைச்சாந்து அளந்து விட்டுட்டு நீ வெட்டு.
ஆ நான் வெட்டுவேன் தான்.
ஆ வெட்டலாம் நான் விட முடியாது.
நீ என்ன?
ஆ நீ என்ன நீ உன் அம்மா சாமர்த்தியம் உனக்கு?
ஆ அம்மா ஆ அது சரி, என்ன சாமாத்தி ஆள் சாமாத்தி பிடிச்சி இழுக்கிற வந்து நீ வேலை செஞ்சுட்டு இருக்கையில நீ வந்து இழுக்கிற.
அம்மா சாமர்த்தியம் ஆள் சாமர்த்தியம் இருக்கியா? ஆ நீ முடியாது. நான் வெட்ட விட மாட்டேன். நான் வெட்ட விட மாட்டேன்.
ஆ ஆ வேலை செஞ்சுட்டு இருக்கையில வேலை செய்யும் போதே வந்து இழுக்கிற நீ அம்மா பெரிய ஆளா நீ?
மம்டியை விட்டுட்டு நீ போய் ஆளை அழைச்சிட்டு வா. ஆ நீ நீ மண் மம்டியை விட்டுட்டு உன் வேலையை போய் பாரு.
விடு நீ.
நீ வெட்ட விட முடியாது.
விட்டுட்டு போற அளவுக்கு நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளாயிட்டு நீ கீழே தள்ளி விட்டு வர?
ஆமா, நான் பெரிய ஆளு தான், பெரிய ஆளு.
இங்க பாரு என் துணிலாம் எப்படி ஆயிட்டுது.
ஆ நீ ஓடி தொடங்காட்டி போட்டு போவ.
பொம்பளை நீ ஆளு ஆளு பேச்சு பேச்சு இருக்கையில கீழே தள்ளி விடுற நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா நீ?
ஆ நீ போட்டு போட்டு ஏட்டே நான் நான் மம்டியை தான் முடிச்சான். நீ போய் போட்டு போட்டுட்டு விடுறதுக்கு நான் போய் போட்டு.
என்ன மம்டியா பிடிச்ச? நீ தள்ளி விட்டாலுமே விழுந்த நான் வேணும்னு எப்படி விடுவாங்க?
ஆ நான் நான் போய் நான் மம்டியை தான் இழுத்தான்.
ம் தள்ளி விடுறவ பேச்சு பேச்சுமா இருக்கையில விட்டு தள்ளி விடுற ஆளை பிடிச்சி நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளாடி?
வெட்டாதன்னு உன் மம்டியை தான் இழுத்தான். நீ போய் நடிச்சிட்டு விழுவ. நீ போய் நடிச்சிட்டு விழுவ. ஆ நான் பெரிய ஆள் கிடையாது, நீ பெரிய ஆளு தான்.
ஆ நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா நீ?
நீ ஆள் சமத்தத்துல தான் வரப்பு வெட்ட வந்துருக்குற.
உன் ஆள் சாமர்த்தியத்துல போய் ஆள் சாமர்த்தியமா ஆள் பெரிய ஆளா இருப்பான்னு பாக்குறியா?
ஆ நீ ஆள் சமத்தத்துல தான் வரப்பு வெட்ட வர்ற. ஆ ஆமா ஆமா, நான் போய் விழுவேன்.
பொம்பளைய நீ தள்ளி விட்டுட்டு கீழே தள்ளிட்டு மம்டியை பிடிக்கிட்டு போறியா?
ஆமா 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 ஆமா, என்ன நீ அம்மா பெரிய ஆளா?
நீ என்ன அம்மா பெரிய ஆள் நீ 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 அம்மா பெரிய ஆளா நீ கேக்குறேன்.
நீ அம்மா பெரிய ஆளாங்கிறான்.
ஆ, நீ எவ்வளவு பெரிய ஆளா?
ஆ, நீ அம்மா பெரிய நீ அம்மா பெரிய ஆளா?
ம்,
ஆ, நீ என்ன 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 நீ கொலகார பாவி.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? சரியே
சமயத்துல என்ன மல்லாட்டி பொம்பளைக்கு பொம்பளை ஆயா.
பத்தி உனக்கு பொம்பளைக்கு பொம்பளைக்கு இன்னும் இப்படி தள்ளுவ?
நீ என்ன தள்ளி விட்டு கொல்ல பாக்குற?
நீ மட்டும் நீ தான் தள்ளுற, நீ தான் தள்ள பாக்குற.
என்ன தள்ளி விட்டு கொல்ல பாக்குறியா? என் இடத்த பூரா எடுத்துக்க நீ நீ பெரிய ஆளுதான்.
ஆ, நீ பெரிய ஆளா இருக்கியா? ஆ, நீ பெரிய ஆளுதான். ஆ, என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ?
ஆ, நீ பெரிய ஆளுதான். பேச்சு பேச்சுமா இருக்குமே, பேச்சு பேச்சுமா இருக்குமே.
பேச்சு பேச்சு இருக்குன்னு, ஆ, பேச்சு பேச்சு இருக்குன்னு நீ அடிக்க வர.
நீ எதுக்கு சொல்லிட்ட?
ஆ, நீ என்ன நினைக்கிற?
நீ என்ன பொம்பளையா இருக்க? என்ன கை வைக்க?
ஆள் மேல கை வைக்கிற நீ பொம்பளையா நீ?
நீ என்ன கை வைக்க? நீ பொம்பளையா?
நீ பொம்பளையா நீ?
நீ நீ பொம்பளையா?
நாலு பேர் அழைச்சிட்டுல வந்திருக்கணும்.
நீ நீ போய் ஆளா இருக்கா?
ஆ, நீ போய் ஆளா அழைச்சிட்டு வா.
நீ போய் ஆளா இருக்கா?
நீ பெரிய ஆளா?
நீ பெரிய நீ பெரிய ஆளா?
நீ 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 பெரிய ஆளா?
நீ பெரிய ஆளா?
ம், நீ என்ன பெரிய ஆளா?
என் ஆயா என்ன சாமர்த்தியத்துல அடிச்சுக்க வர?
உம்மா சாமர்த்தியத்துல நீ சண்டைக்கு வரவ?
என்ன சாமர்த்தியத்துல என்ன சாமர்த்தியத்துல என்ன சாமர்த்தியத்துல சண்டைக்கு வர?
ம் ம், என்ன சாமர்த்தியம்? ஆ, ம் ம்.
என்ன நீ?